தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் அதிகாரம் எவது மன்னரை குரல் எண் அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு இளையர் இனமுறையர் என்றழகலார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அரசர்க்கும் தமக்கும் உள்ள வயதையும் உறவையும் கூறி அவருக்கு இழிவு தேடாமல் அவர் புகழுக்கும் பெருமைக்கும் ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் அரசருடன் இருப்பவர்கள் அவருடன் இருக்கின்ற தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அவரின் பெயருக்கும் புகழுக்கும் என்றும் கலங்கம் வராமல் நடந்து கொள்ள வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன்